உங்கள் புதிய வீட்டின் திறவுகோல் நாங்கள்தான். உங்கள் கனவு இல்லத்தை கைவசமாக்குங்கள். அழகாக 2 BHK house 2.75 சென்டில் வடிவமைக்கப்பட்ட நார்த் ஃபேஸிங் வீடை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். 1064 ஸ்கொயர் ஃபீட் கட்டப்பட்டு 10க்கு 16 விஸ்தரமான ஒரு கார் பார்க்கிங் என்ட்ரன்ஸில் நம்ம இருக்கோம். லெஃப்ட் சைடில் மொட்டை மாடிக்கு போகிறக்காக ஸ்டேர்கேஸ் அழகாக கொடுத்துருக்குறாங்க. அது நம்ம வீட்டுக்கு வந்து இண்டிவிஜுவல் போர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் 5500 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட வாட்டர் சம்பு கொடுத்துருக்குறாங்க. நம்ம அதான் இப்போ பார்த்துட்ருக்குறோம். வடக்கு பார்த்த நுழைவாயில் இந்த வீடு. இதோட ஹால் வந்து 10க்கு 16 என்ட்ரன்ஸ் ஆகி நம்ம கலர்ஃபுல்லாக உங்களுக்கு வால் பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா கிளாஸியாக வந்திருக்கு ஹாலு. ஹாலில் லெஃப்ட் சைடில் நம்ம கிச்சன் போகிறோம். கிச்சன் 8க்கு 10. ரெண்டு வெண்டிலேஷனுக்காக உங்களுக்கு ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் கொடுத்துருக்குறாங்க, கிச்சன் திங்ஸ்லாம் வச்சுருக்கிற மாதிரி. இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டி பாய்த்து நல்லா பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது இது இந்த கிச்சனும். அடுத்து நம்ம ஹாலுக்கு திரும்ப வந்து ஹாலில் இருந்து ரைட் சைடில் எடுக்கிறோம். 10க்கு 16 விஸ்தரமான ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இதுவும் கலர்ஃபுல்லாக உங்களுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. கிளாஸியாக வந்திருக்கு. அட்டாச் டாய்லெட் இருக்குது. அட்டாச் டாய்லெட்டில் உங்களுக்கு branded item, tap connection, mixer valves ஃபிட்டிங்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. டேப் கனெக்ஷன்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இதோட ஃபீலிங்கே தனியாக இருக்கும். நம்ம அடுத்து வந்து நம்ம ஹாலுக்கு வர்றோம். ஹாலில் இருந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10 இன்னொரு பெட்ரூம். அதுலேயும் தனியாக ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் உங்களுக்கு வால் கலர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அட்டாச் டாய்லெட்டில் உங்களுக்கு டைல்ஸ் எல்லாம் நல்லா டிசைனாக வந்திருக்கு. இதுலேயும் ஃபிட்டிங்ஸு, மிக்சர் வால்ஸு, நம்ம டேப் கனெக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டாவது பெட்ரூம்லேருந்து ஹாலுக்கு திரும்ப வந்துட்டோம். ஸோ இந்த வீடு பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. வடக்கு பார்த்துங்க. உங்களுக்கு மேற்க பார்த்த இடத்துல வடக்கு பார்த்த வாசல்.